Hi friends, welcome to THARA'S KITCHEN. மதுரையில் மல்லிகைப்பூ ஜிகர்தண்டா வரிசையில் ஃபேமஸ் மஹால் மூணாவது தெருவில் இருக்கிற நம்ம புளியடி போலி கடை தாங்க. இங்கே தேங்காய் போலி, பருப்பு போலி, ரவா போலி, மசால் போலி, முந்திரி போலின்னு நிறைய வெரைட்டி போலி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் பன்னீர் போலியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இங்கே அதிரசம், முறுக்கு, தட்டை, அச்சு முறுக்கு, கார சேவ், பட்டர் சேவ்னு எக்கச்சக்க நொறுக்கு தீனியாக வச்சுருக்காங்க. உலகத்தில் இந்த மாதிரி ஒரு போலியை நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மதுரைக்கு வந்தால் இந்த புளியடி போலியை வாங்கிட்டு போக மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணால் வருத்தப்படுவீங்க. அப்படியே நானும் வந்த வேலையை பார்ப்போம்னு சொல்லி எங்களுக்கு பிடிச்ச பருப்பு போலியில் ரெண்டும் தேங்காய் போலியில் ரெண்டும் வாங்கிட்டு போய் உடனே சாப்பிட்டு சுதந்திர தினத்தை செலிப்ரேட் பண்ணியாச்சு friends. Thank you so much friends for வாட்சிங் this video.